அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். இன்று நாம் காணவிருப்பது சிவ வடிவம் 13, புஜங்க லலிதமூர்த்தி. புஜங்கம் என்றால் பாம்பு, லலிதம் என்றால் அழகு, ஆபரணம் என்று பொருள். பாம்புகளுக்கு அபயமளித்து பாம்பை தனக்கு அழகுடன் ஆபரணமாக அணிந்ததினால் இப்பெயரை பெற்றார். காசிப முனிவரின் மனைவியரான கத்துருவிற்கும் வினதைக்கும் தங்களில் அடிகானவர் யார் என்று போட்டி ஏற்பட்டது. அப்படி அழகானவள் மற்றவளுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்ற முடிவுடன் கணவரான காசிபரை நாடினார். கணவரோ கத்துருவே அழகி என்று கூறினார். இதன் விளைவாக வினதை சிறையில் அடைக்கப்பட்டார். வினதையின் இளைய மகன் கருடன் இந்த செய்தியை அறிந்து தன் தாய் இந்த அடிமை தலையிலிருந்து மீள என்ன செய்ய வேண்டும் என தன் பெரியம்மாவிடம் கேட்டார். அதற்கு கத்துரு, தேவலோகத்திலுள்ள அமிர்தம் கொண்டு வந்தால் உன் தாயை அடிமைத்தலையிலிருந்து விடுவிக்கின்றேன் என கூறினாள். கருடன் தேவலோகத்தில் அமிர்த கலசத்தை காவல் புரிந்தவர்களுடன் போரிட்டு வென்று அமிர்த கலசத்தை கைப்பற்ற முயற்சித்தான். அப்போது திருமால் அவரை எதிர்த்தார். இருவருக்கும் நடந்த சண்டையில் திருமாலால் கருடனை வெற்றி கொள்ள முடியவில்லை. அப்போது கருடனின் வீரத்தை பாராட்டிய திருமால், உனக்கு என்ன வேண்டும், வரம் கேள் என கேட்டார். கருடன் சிரிப்புடன், நீ யார் எனக்கு வரம் தருவதற்கு, நான் உனக்கு வரம் தருகிறேன் என ஆணவத்துடன் கூறினார். சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணிய திருமால், பாம்புகளுக்கு அமுதம் கொடுக்கக்கூடாது, மேலும் நீ எனக்கு வாகனமாக இருக்க வேண்டும் என்று இரு வரம் கேட்டார். கருடன் தன் அகந்தை அழிந்து திருமாலை வணங்கி அமிர்தத்தை பெற்று தன் அன்னையை அடிமை தலையிலிருந்து மீட்டார். தன்னிடம் இருந்த அமிர்தத்தை பாம்புகளுக்கு கொடுக்காததினால் பாம்புகளால் கருதப்பட்டான். அமுத கலசத்தை கொண்டு வந்து தன் தாயை விடுவித்தான். பின்னர் சிவபூஜை செய்து சிவபெருமானிடம் பல வரங்களை பெற்று பின்னர் திருமாலின் வாகனமானார். கருடன் அமிர்தம் கொடுக்காததினால் கோபம் கொண்ட நாகங்கள் சிவபூஜை செய்து தங்களுக்கு அழியா புகழும் கருடனிடமிருந்து பாதுகாப்பும் வேண்டும் என வேண்டினர். உடன் சிவபெருமானும் வேண்டிய வரத்தை கொடுத்துவிட்டு நாகங்களை தன்னுடலில் ஆபரணமாக அணிந்து கொண்டார். பாம்புகளுக்கு அபயமளித்ததால் சிவபெருமானுக்கு புஜங்க லலிதமூர்த்தி என்னும் பெயர் ஏற்பட்டது. இறைவன் ஐந்து தொழில்களில் காத்தல் என்பது இருவகைப்படும். இன்பக் காத்தல், துன்பக் காத்தல் எனப்படும். உயிர்கள் செய்த வினைக்கு ஏற்ப இன்பப் பயன்களை கொடுத்து அவ்வுயிர்களுக்கு அருளுதல் அருட்கருணையாகிய இன்பக்காத்தல் எனப்படும். ஆன்மாவை குறிக்கும் குறியீட்டுப் பொருளான பாம்பினை கையில் ஏந்தி அதனை மகிழ்வுறச் செய்யும் வகையில் ஆடும் நடனமே புஜங்க லலித நடனமாகும். சிவபெருமான் நாகங்கள் மீது நடனமாடிய திருக்கோயில் திருப்பெரும்புலியூர். இங்கு புஜங்க லலிதமூர்த்தி உள்ளார்.
இதன் அடுத்த பதிவு சிவ வடிவம் 14 புஜங்க ராசமூர்த்தி பற்றி காணலாம். நன்றி, வணக்கம்.